என்ன வெட்டுவோண்ணே.
ஓகே, வெட்டுறா மணி எல்லாத்தையும்.
இப்போ வந்து நிறைய nungu எல்லாம் ஒன்றா வெட்டியாச்சு. வெட்டிட்டு இப்போ நான் சாப்பிட போகிறோம்.
இதெல்லாம் வேணாண்ணே, எல்லாம்
எப்படின்னா
இது
கை தானே அடிக்கும்.
மொத்தமாக சாப்பிட போகிறோம்.
அதை வெட்டுறா என்ன?
இப்போ மொத்தமாக ஒன்று ஒன்றா வெட்டி சாப்பிடாம மொத்தமாக வெட்டி வச்சுக்கிட்டு சாப்பிட போகிறோம்.
இந்த இதை வெட்டுறா, இந்த ஒரு
இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னா நிறைய பேருக்கு nungu சாப்பிட தெரியாது. இந்த இவட மாதிரி ஆளுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா nungu நல்லா குடிப்பாங்க, நமக்குலாம் நிறைய குடிக்க தெரியாது. ஏன்னா nungu சீக்கிரம் குடிக்க லேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு nungu குடிக்கிற டைமில் 4-5 nungu குடிச்சிருவாங்க.
இருக்கா?
அதனால் சபையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தடுத்து நான் குடிக்க போகிறேன்.
இது என்ன வெட்டுறீங்க?
சரி ஆரம்பிப்போமா? குடிப்போமா? ஏட்டு ஏட்டு ஆரம்பிச்சிடு அங்கே
இல்லை இல்லை டேய்
வெட்டு குடினா.
பாருங்க, nungu பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும் பாருங்க.
மணி போதும் மணி, மணி அங்கே ஒன்று எடுத்து விடு.
தெரியுதா? தெரியுதா? சூப்பரா.
அண்ணா நல்லதாக எடுத்து விடு.
இன்னும் ஒன்று எடுத்தா,
ம்
ஒன்று எடுத்தா மணி.
நொந்து பாரு. ஒன்று ஒன்று அங்கே கணக்கில் தான் இருக்கணும்.
ஒன்றெல்லாம் கிடையாது, யார் போட்டியோ அதான்.
அட புண்டை, நான் தான்டா மெதுவாக குடிப்பேன் போல.
அண்ணே காசு தானே உரியது எல்லாரும். ஃபோனு
இப்படி குடிச்சா nungu அதிகமாக குடிக்கிற மாதிரி இருக்கும்டா.
ஏன் 5 பேர் தானே பொறுமையாக குடிக்கணும் தானே?
நான் ஒன்று குடிச்சிருக்கேன் பாருங்க, எத்தனை குடிக்கணும் பார்ப்போம்.
அதில் ரெண்டு எடுத்து இங்கே வச்சிடறாங்க தம்பி. டேய் இங்கே வச்சிரு.
பாருங்களேடு,
அதெல்லாம் அந்த ஆகவே ஆகாது.
ஓகே டேய், இங்கே இது சரியான தப்பு. என்ன ஒன்று ஒன்றா குடி,
வேற மணிங்களே
அதெல்லாம் எங்களுக்கு ஆகாது.
இவனா குடிக்கவே மாட்டேங்குதுண்ணா,
இருடா முடிச்சுக்கிறேன்டா.
அவனா குடிக்கவே மாட்டேங்கிறேன்.
இது இப்படி ஓரமாக இவனுக்கு கணக்கலாம்.
நமக்கெல்லாம் மெதுவாக தான். இந்த விஜய் நான் குடிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு
கொஞ்சம் அப்படி இப்படி வாய் இருக்கும், கண்டுக்காதீங்க. பாருங்க,
அங்கே பாரு எப்படி அடிக்கிறாங்க. இன்னும் ஒன்றே குடிக்கிறோம்.
கடுக்கா மாட்டிக்கிச்சுடா. அப்போ மூணாவது nungu இன்னும் ஒன்றே குடிக்காதீங்களா இருக்காங்க.
சிரிப்பு கடாதீங்கண்ணா.
இவன் எட்டாவது nungu போயிட்டு இருக்கான்.
ஏன் போடுறானே.
மணி ஒன்று நல்லா தண்ணி ஏறுறான்.
கடுக்காடா.
எல்லாம் குடிச்சிங்கன்னா சரியாக வராது.
அதான்.
ஏட்டு இதுக்கு தான் போட்டி கூப்பிட்றான் தெரியுதா?
ம்
இப்போ யாருமே சாப்பிட முடியாது. nungu இப்படி இருக்கணும் தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும் nungu. ஃபுல்லாக குடிச்சு முடிச்சு அது லாஸ்ட்டாக செக் பண்ணுவோம். மணி ரெண்டு கொடுங்க. கடுக்கா மணி வேறு ஏதாவது நல்ல சொல்லியாக கொடுங்க. இதுவும் கடுக்கா. அந்த பிஞ்சை கொடுங்க, நான் சீக்கிரம் முடிச்சுக்குவேன். இந்தாங்க பிஞ்சு
எடுத்துக்கணும்.
டேய் கொஞ்சமா பேசுங்கடா யார்ட்டையாவது.
நீ
மூச்சு அடிக்க போகுது அவனுக்கு, வாய்க்கு
ஏட்டு ஏட்டு
ஏய், நீ குடிக்கிறது ஃபுல்லாமே என்ன இது நானே காற்று தானே இருக்கு ஒரு உருன்னு.
வந்து உறிஞ்ச நம்ம குடிச்சு முடிச்சுட்டா மற்றவங்க கையில இருந்து பறிச்சு சாப்பிடலாம்.
ஜெயிக்கிறேன். ஃபஸ்ட்டு குடிக்கிறேன். ஃபஸ்ட்டு குடிச்சு முடிக்கிறவங்க ஒரு நொங்கு ப்ரைஸா?
அப்படிலாம் இல்லை.
வாய் மூஞ்ச எல்லாத்துக்கும் பாரு.
இங்கே கை வைப்பீங்க.
சரியான தண்ணி தாவமாக இருந்துச்சு. அந்த தண்ணி தாவமே போன மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, மூஞ்சி முகம்லாம் அப்பிக்கிட்டு. இங்கே ஒரு சில பேர் மூக்குலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவன் மூக்கு ஃபுல்லாக
ரெண்டு தாண்டா சாப்பிட்டு,
ம்
ரெண்டு தான் சாப்பிட்ருக்கேன்.
நான் 3 சாப்பிட்டேன். ஏட்டு எத்தனை சாப்பிட்டுருக்கேன்? 5 சாப்பிட்டேன். 5 6 லிஸ்ட்டு போய்கிட்டு ஏட்டு.
உங்க சிரிச்சு
இந்த கை இங்கே வரவே கூடாது. இது
இன்னும் வரக்கூடாது.
உனக்கு வேணா எடுத்து குடி.
சரி ஒன்று
அவனுக்கே தெரியுது யாரும் குடிக்கலன்னு.
நொங்கு போட்டி வச்சா சீக்கிரம் குடிக்கடா. இவன் ஏட்டு இந்த போட்டி வச்ச காரணமே அவனுக்கு வேகமாக குடிக்க தெரியும் போல.
ஏட்டு
ம், இருக்கிற கிரிமினல் புண்டை நீ தான்.
நீ தானே ஏட்டு.
நான் தானா? நான் என்ன பண்ணேன்?
குடிக்க தெரியா குடிக்க தெரியாதுன்னு நான் நினச்சேன்.
இங்கே பண்ண
நம்ம ரெண்டு பேர் தான் கம்மி.
அந்த போட்டிக்கு கூப்பிட்டே உங்களுக்கு எதுக்கு? குவே குடு, டேய் குடா குவே, பரவாயில்ல குடு.
3 தான். அதான் மணி வெட்டுவோம் கொடுங்க.
மணி மணி அது மணி அது மணி குவே அதை எடு.
எத்தி துப்பி வச்சுட்டேன்.
போட்டி போட்டியாக இருக்கணும்.
டேய் எத்தி துப்பிட்டேன்டா.
அது கூட பாரு, எடுத்து பண்ண நீங்கள் வாமிட் எடுத்தாலும் பரவாயில்ல, நான் சாப்பிடுவேன்.
ஏன் எட்டு
நம்பி தானே. இதே பாரு, சீக்கிரம் சாப்பிடலாட்டி நீங்கள் சாப்பிடலாம், நாங்கள் பறித்து சாப்பிட்டுக்கலாம்.
யானை கொட்டனே. ஏ
அப்பெல்லாம் ரூல்ஸ் இல்லை, ஆழமாக இருக்கு.
பா என்னப்பா நொங்கு இல்லையா
ம்
தம்பி? இந்த ரெண்டு நொங்கு ஒத்தம் கொண்டு விட்டு நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் வெட்டவே முடியாது. அருவா வெட்டணும்.
ட்ரை பண்ணு. இது வந்து நமக்காண்டி இல்லை, இந்த வியூவர்ஸ்காண்டி. இப்போ வந்து ஓடித்தானே இருக்குது, ரெக்கார்டாலும் சரியாயிரு சத்தியமா. இப்போ நேரம் சிரமம் போட்டு எடுத்து இங்கே பாருங்க, சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அணில் கடிச்ச nungu. இப்போ இந்த இடங்கள்ல மட்டும்தான் அணில் கடிச்சிருக்கு பாருங்க. இங்கே சுத்தமாக nungu இருக்காது.
வீடியோ எடுக்குதா?
இந்த ரெண்டு சொலையில் nungu இருக்கும் பாருங்க, காட்டுறேன் தெரியுதா?
ம் புரியுதா?
இதுக்குள்ளே இருக்க nungu மட்டும் இருக்காது. ரொம்பவே சுவையாக இருக்கும், சாப்பிடலாம்.
எனக்கு கீழே வெட்டி வைக்க தெரியாது அவ்வளோதானே, மேலே ரெடி தானே.
போமா.
வேணா ஃபஸ்ட்டு நிறைய இடத்துல பக்கத்தில் இருக்கான் பாருங்கன்னா ஒரு 10-15 nungu குடிச்சிருப்பான்.
சீனி வச்சிருக்காங்க.
நான் ஒரு 5-6 nungu தான் குடிச்சிருப்பேன். பின்னாடி இருக்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா 2 2 nungu தான் குடிச்சிருக்காங்க. இன்னும் கூட nungu குடிச்சு முடிக்கல. nungu வெட்டுற தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 nungu 6 nungu குடிச்சிருப்பாப்புல. முதல் இடம் பக்கத்தில் இருக்கான் பார்த்தீங்களா. இது ஆரம்பத்தில் ஒரு காம்படிஷன் கூப்பிட்டான் நம்மளை. எதுக்குன்னா வாங்கடா nungu எப்படின்னு வெட்டி வச்சு மொத்தமாக வெட்டி வச்சுப்போம், யார் அதிகமாக கொடுக்குறோம் பார்த்துப்போம் அப்படின்னு. அதோட உள்நோக்கம் வந்து நமக்கு லேட்டாக தான் முடிஞ்சிச்சு. என்னன்னா அவனுக்கு வேகமாக nungu குடிக்க தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த பொடி நம்ம கூப்பிட்டு எங்களெல்லாம் ரொம்ப கம்மியாக குடிக்க வச்சுட்டு அவன் போட்டு தகுதி போட்டான். அதனால் வயிறு இப்போ சரியான தண்ணி தாகமாக இருந்துச்சு. இப்போ குடிக்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்கள் நண்பர்களோட இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து எங்கேயாவது போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக nungu வெட்ட போங்க.
நானே வீடு
ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
பண்ணிடுறேன்.
கட் பண்ணுங்க.